ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ஒரு சந்நிதியில் மூன்று சண்டிகேஸ்வரர்கள், அதாவது திருநறையூர் ஆலயத்தின் அதிசய அமைப்பை பற்றி பார்க்கலாமா வாங்க. சிவன் கோயில்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சண்டிகேஸ்வரரை தான் நாம் தரிசனம் செய்திருப்போம். ஆனால் கும்பகோணம் அருகே உள்ள திருநறையூர் அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஒரு அபூர்வ காட்சி காத்திருக்கிறதா. இங்குள்ள சண்டிகேஸ்வரர் சந்நிதியில மூன்று சண்டிகேஸ்வரர்கள் ஒன்றாக எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்களா. இதன் பின்னணி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமானின் வழிபாட்டில் ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யவும் வழிபாட்டின் பயன்களை நமக்கு பெற்றுத்தரவும் சண்டிகேஸ்வரர் துணை நிற்கிறாராம். இந்த தலத்துல சித்தர்கள் பலர் வந்து தவம் செய்ததாலும் வழிபாட்டு முறைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதற்காகவும் இத்தகைய விசேஷ அமைப்பு வந்து இருப்பதாக கருதப்படுகிறதா. இந்த கோயிலில் மற்றொரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தல மகாலட்சுமி தாயார் அவதரித்த தலமா. இங்க மகாலட்சுமி மழலை மகாலட்சுமியாக குழந்தை பருவ வடிவில் காட்சி தருவது தான் மற்றொரு அதிசயம்னு சொல்லப்படுகிறது. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த திருத்தலத்துக்கு சென்று மேற்கு நோக்கிய சித்தநாதேஸ்வரரையும் இந்த அபூர்வ மூன்று சண்டிகேஸ்வரர்களையும் தரிசித்து இறையருள் பெறுங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.